ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய சேனலை பார்த்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கிற நல்ல உள்ளங்களாகிய உங்களுக்கு என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய mobile வந்து தவறுதலாக தண்ணீரில் விழுந்துருச்சு அப்படின்னா mobile சர்வீஸ் சென்டருக்கு போகாமல் வீட்டிலேயே சில வழிமுறையின் மூலமாக எவ்வாறு நம் அந்த மொபைலை சரி செய்வது என்பது குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் Tamil Abbasi YouTube channel subscribe பண்ணலாம், மறக்காமல் இந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட அது பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஓகே வாங்க இந்த வாரம் வீடியோக்குள் போகலாம். உங்கள் mobile தண்ணீரில் விழுந்த உடனே நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய battery, SIM card, memory card இதை எல்லாத்தையுமே நீங்கள் கழட்டிடுங்க. கழட்டினதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய காதை சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடிய அதை வச்சு உங்களுடைய அந்த கேமரா ஹோல்ஸ், ஸ்பீக்கர், அந்த சிம் கார்டு போகிற இடம், இதில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த பட்ஸை வச்சு நீங்கள் வந்து சுத்தம் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய டிஸ்பிளே வந்து ஒரு பியூர் காட்டன் துணியை வச்சு நீங்கள் நல்லா சுத்தம் செய்யுங்க. இதனால் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய நீர் வந்து அந்த காட்டன் துணியில் வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக ஹேர் ட்ரையர் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து உங்களுடைய மொபைலில் வந்து எல்லா பக்கமும் நீங்கள் அந்த இதை காட்டினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் உங்களுக்கு இதாயிரும். கடைசியாக இறுதியாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன அந்த மூன்று விஷயத்தையும் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் இறுதியாக வந்து இந்த முயற்சியை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து அரிசி இருந்தது அப்படின்னா உங்களுடைய மொபைலை வந்து அந்த அரிசிக்குள் ஃபுல்லாக பதுங்குறபடி அந்த அரிசிக்குள்ளே பதுக்கி வச்சுருங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமை தேவை. நீங்கள் குறைஞ்சது 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரமாவது அந்த அரிசிக்குள்ளே அந்த mobile இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் அப்படி வச்சுட்டு அந்த 2 மணி நேரம் கழித்து உங்களுடைய பேட்டரியும் உங்களுடைய சிம் கார்டையும் நீங்கள் போட்டு நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுடைய mobile வந்து ஆன் ஆகும், ஒர்க்கு ஆக ஆரம்பிக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த வழிமுறைகள்லாம் நீங்கள் பண்ணதுக்கு அப்புறமும் உங்களுடைய mobile on ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து mobile service centre கொடுத்து நீங்கள் மொபைலை சர்வீஸ் பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, மொத மொத உங்கள் mobile தண்ணியில் விழுந்துச்சு அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு வந்து அதை வந்து உதறாதீங்க. ஏன் அப்படின்னா ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நீர் வந்து இன்னொரு இடத்துக்கும் அது வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நீரை உதறக்கூடிய இந்த தவறை வந்து கண்டிப்பாக முதல்ல செய்யாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இதோடைய அனுபவம் உங்களுக்கு இருக்கா? அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அல்லது பயனற்றதாக இருந்தா அப்படின்னு சொல்லி அதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலில் இதுவோ இன்னும் ஏகப்பட்ட வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் பயன் தரக்கூடிய மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.